வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றது இந்த கோடை காலத்துல பயன் தரக்கூடிய முக்கியமான ஒரு பூ பத்தி தான் ஷேர் பண்ண போறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ தான். இந்த வேப்பம்பூ நிறைய மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. அதை பத்தி நான் ஷேர் பண்றதுக்கு முன்னாடி இது மாதிரியான தகவல் உங்களுக்கு வேணா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வேப்பம்பூ வந்து ஜென்ரலாகவே கசப்பு சுவை நிறைந்தது. இந்த கசப்பு சுவை சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் நிறைய நோய்களை சரி செய்யறதுக்கு பயன்படுத்துவாங்க. குறிப்பா இன்றைய காலகட்டத்தில் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் diabetes, hypertension, obesity, cancer இந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு டயட் ரெஜிமெண்ட்டாக இந்த கசப்பு சுவை நிறைந்த வேப்பம்பூ பயன்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லைங்க, உடலில் உள்ள நஞ்சுகளை நீக்கிறதுல நீங்கள் டீடாக்ஸிஃபை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல, உடலை ரொம்ப லேசத்துவமாக வச்சுக்கிறதுல, நம்மளோட இம்யூனிட்டியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுல, அது மட்டும் இல்லைங்க புத்தி கூர்மையை அதிகப்படுத்துறதுல கசப்பு சுவை சிறப்பாக பயன் தருங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த வேப்பம்பூல என்ன ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னா, இதில் ஆன்டி டியூபர்குலர் ஆக்டிவிட்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நுரையீரல் சார்ந்து வரக்கூடிய நோய்களுக்கும் இது சிறப்பாக பயன் தரும். வேம்புனாலே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஜென்ரலாக இது ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட், தென் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக செயல்படக்கூடியது, ஆன்டி மைக்ரோபியலாக செயல்படக்கூடியது. ஸோ இவ்வளவு நன்மைகள் நிறைந்த இந்த வேம்புவை நம்ம ஊரில் எளிமையாக கிடைக்கிறதுனால நம்ம பயன்படுத்தாமல் இருக்கோம். ஆனால் பன்னாட்டு நிறுவனங்கள் இதில் நிறைய ரிசர்ச் பண்ணி அதிக விலை வச்சு விற்கிற அளவுக்கு இதில் நிறைய மாத்திரை வடிவிலாவோ, டானிக்காவோ, இல்லை ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டாவோ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம பயன்படுத்த தவறிய ஒன்றில் இந்த வேப்பம்பூ ஒன்றுங்க. ஸோ இப்படி நன்மைகள் நிறைந்த இந்த வேப்பம்பூவை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, வேப்பம்பூ ஊறல் நீராக பயன்படுத்தலாம். முதல் நாள் ஊற வச்சு அடுத்த நாள் பயன்படுத்துறது. வேப்பம்பூவை உலர்த்தி சூரணம் செஞ்சு வேப்பம்பூ டீயாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லைங்க, வேப்பம்பூ வடகம், பொரியலா, துவையலா, வேப்பம்பூ சாதமா, இந்த மாதிரி எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேப்பம்பூ யார் பயன்படுத்தக்கூடாதுன்னா, குழந்தையின்மை சிகிச்சைக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பயன்படுத்த வேண்டாம். நாள்பட்ட வாத நோய்கள் உள்ளவங்க வேப்பம்பூ ரொம்ப கசப்பு சுவை இருப்பதால் பயன்படுத்துறதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான தகவல் வேணும்னா நம்ம சேனலை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க, பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.